இன்றைக்கி Saturday routines, life boat, rescue boat, full flap எல்லாம் இன்ஸ்பெக்ட் பண்ணிடலாம். இங்கே ஃபஸ்ட்டு லைஃப் போட் ஸ்டார்டிங். இது வந்து விடிசி வெள்ளாடே கொண்டா, அங்கே ஆங்கர் இருக்கு. நிறைய கப்பல் இங்கே ஆங்கர், நிறைய பனாமேக்ஸ். இந்த லைஃப் போட்டோட டேங்க்கு, ஃபியூல் டேங்க்கு, அதை இன்ஸ்பெக்ட் பண்ணியாச்சு. நான் லைஃப் போட்டோட இன்ஜின் கேசிங்கு, லைஃப் போட்டு கீழே இருக்கும் இன்ஜின்னு. இதுதான் நம்மளோட வேலை. இதை இன்ஸ்பெக்ட் பண்ணுவோம். கேசிங் நீட்டாக இருக்குது, எந்த லீக்கும் இல்லை. அடுத்த கம்பார்ட்மெண்ட்டில் இதில் தான் சாப்பாடு. ஓகே, இதெல்லாம் சாப்பாடு, பிஸ்கட், தண்ணி கிண்ணி இல்லை, எந்த லீக்கேஜும் இல்லை. சிக்ஸ் ஃபோர் டூ ஆறு ஹேண்ட் ஃப்ளேர் இருக்கும், நாலு ராக்கெட் பேராஷூட் இருக்கும். எல்லாமே ஸ்மோக் சிக்னல்.
देख लो
கிளம்பிட்டோம் மறுபடியும் உளவுத்துறை விஜயகாந்த் மாதிரி. ஆ இல்லை லைட்டு வேறு.
वीडियो सही है,
வீடியோ நார்மல் வீடியோ வேணா
जो वीडियो ही है ना, वीडियो चल रहा है।
चल okay, I make some pose.
भाई काम क्या करेंगे इसके साथ?
Second up, make some pose. Okay, expandable part five. ஏ पीछे मत दिखाओ, पीछे मत दिखाओ, ए पीछे मत दिखाओ. அடி க்ளவுஸு, கயிறு, இந்த பெல்ட் எனக்கு போடவே தெரியாது. இந்த சேஃப்டி ஹார்னஸ் எல்லாம் போட்டு வந்தால் இங்கே ஒருத்தர் அப்படியே இந்த என்னது விண்ணை தாண்டி வருவாய சிம்பு மாதிரி. ஆ ஆரோமலே சாங்குக்கு என்ன ஷூட்டிங்காக பண்ணுறோம்? எவர் பொசிஷனை பாரு. ஆ
Where is the permit? Working allowed permit.
வந்துடுவார் உடனே ஆஃபீஸரு. பர்மிட்டு மே டவுசர் மேலே காவா. நேற்று ரொம்ப கஷ்டப்பட்டு அடிச்சுக்கிட்டு இருந்தார். இதை ஏன் இப்படி அடிக்கிறீங்க, இப்படி அடிங்கன்னு சொல்லி சொல்லி காமிச்சேன். நீ தாண்டா இதுக்கு சரியான ஆளுன்னு சொல்லி எனக்கு இதெல்லாம் மாட்டி விட்டு என்னை கூப்பிட்டு வந்துட்டானுங்க. சும்மா இருந்திருக்கலாமா? இப்போ பெரிய சாகசம் நடக்க போகுது. என்னென்னா குங்ஃபு பாண்டா இவ்வளோ இவ்வளோ பெரிய மலையில் நம்ம சார் ஏற போகிறாரு. நாம் அதை பார்க்குறோம், எப்படி ஏறாருன்னு நான் பார்க்குறேன்.
Wait, what?
நம்ம சிம்பு சார் கீழே நிற்கிறாரு.
உங்களை இருக்கா மேலே அனுப்புனது?
எதுக்கு
எதுக்கு மேலே போனீங்க?
எதுக்கு மேலே வந்தேன் தெரியலையே, சொல்லுங்கள் தெரிஞ்சுக்கிறேன்.
மேலே
கீழே சீஃப் ஆஃபீஸர் டப்பா வச்சு விளாண்டுட்டு இருக்காரு.
மனசுக்கு மட்டும் தமிழ் பேசி மேலே ஓடி வந்து அடிப்பாரு.
அவர் தான் தெரியுமே, அந்த டப்பாக்குள்ளே எதையோ ஒழிச்சு வைக்கிறாரு. கண்டிப்பாக பத்து ரூபா காசாக தான் இருக்கும்.
வந்தாச்சு டீம் ப்ளூ. अभी हम लोग क्या करेगा?
We need to check this tightness of this bolt.
அவர் ஏதோ பேசிட்டு இருக்காரு. ஒரு ஒரு மணி நேரம் இங்கே நல்லா காலா மாறிட்டு ஓபி அடிச்சுட்டு.
மேலே போய் பத்து நிமிஷம் ஆகுது.
ஆ வெயிட் சார். சார் இப்போ சொல்லுங்கள்.
சேஃபா சேஃபா ஒர்க் பண்ணுங்க, சேஃபா ஒர்க் பண்ணுங்க.
சூப்பர் சார். வேற?
பேனரில் ரோப்பு கட் பண்ணி அடிங்க.
ஓகே சார் சொல்லிட்டாரு. எல்லாத்தையுமே வாயிலேயே ம் முடிச்சிட்டாரு. இப்போ நான் வேலை செய்கிறேன். பாய். வேலையை முடிச்சுட்டு மறுபடியும் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி ஒரு வியூ, common view.
हो गया।
This is the forward of the ship.
cruise liner भी खड़ा हुआ है।
नहीं, वो क्रूज लाइनर नहीं है, वो मिक्स्ड शिप है। This is aft of the ship. Okay,
ये भी दिखा दो, नजदीक आ गया तो व्यू क्रेन का।
top sixty nine, bottom seventy two. All screwing bolts tightness check. பார்த்தீங்களா? இதான் க்ரேன் ஒயரு, ரொம்ப பெருசாக இருக்கும். இந்த ஒயரெல்லாம் நம்ம சேஞ்ச் பண்ண மாட்டோம். ஏபி லோக் சேஞ்ச் கற்ற மேலே போய் ஏறி உட்காந்து சேஞ்ச் பண்ணுவானுங்க. சில நேரம் நம்மளையும் ஏற்றி விட்டு வேலை பார்ப்பானுங்க. அங்கே நட்டு போயிடுச்சு கழட்டணும் அப்படின்னா செகண்ட் இன்ஜினியர் தான் உதர் ஜாக்கே உன் நட்டுக்கு கோலேகா.
स्लीपिंग व्हील है ये।
Will knock off from here. இப்போ நம்ம இங்கே முடிச்சுக்குவோம். லஞ்ச் டைம். லஞ்சுக்கு அப்புறம் நாலாம் நம்பர் க்ரேன் போவோம். ஓகே, பாய்.